நன்மை செய்யும் பூச்சி, தீமை செய்யும் பூச்சி, இதைத்தான் சொல்லி கொடுத்துருக்கோம். அது என்ன நன்மை செய்யும் பூச்சி, தீமை செய்யும் பூச்சி அப்படிங்கறத சொல்லி கொடுக்கல. தீமை செய்யும் பூச்சி பயிரை தாக்கி பயிர்ல மகசூல் இழப்பு ஏற்படுத்துற பூச்சி. நன்மை செய்யற பூச்சினா என்னது? தீமை செய்யற பூச்சியை போட்டு தள்ளுற நான் வெஜிடேரியன் பூச்சி நன்மை தரும் பூச்சி. நம்ம பயிரை தாக்குற வெஜிடேரியன் பூச்சி கெட்ட பூச்சி. அப்ப இந்த ரெண்டு டைப்பான பூச்சி வயல்ல இருக்குங்கிறத முத விவசாயி புரிஞ்சுக்கணும். வயலுக்குள்ள நூறு ஜாதி பூச்சி இருக்கிறதா கணக்கெடுத்தா இருபத்தஞ்சுல இருந்து நாற்பது ஜாதி பூச்சி தான் பயிரை திங்கிற கெட்ட பூச்சி. மிச்சம் அறுபது ஜாதி பூச்சி கெட்ட பூச்சியை சாப்பிடுற நல்லது செய்யற பூச்சி. இப்ப நீங்க பூச்சி மருந்துன்னு சொல்ற உயிர்கொல்லி விஷத்தை பயிருக்குள்ள தெளிச்சா யார் முத மண்டையை போடுவா? அளவுக்கு அதிகமா இருக்கிறது யாரு? நன்மை செய்யும் பூச்சி. புடுங்க நினைச்சது ஒரு ஆணிய, புடுங்கினது வேற ஆணி.
பிரபல பூச்சியியல் வல்லுநர் திரு பூச்சி செல்வம் ஐயா நம்ம ஈஷா மண்காப்போம் இயக்கத்தின் திருவண்ணாமலை இயற்கை விவசாய பண்ணையில் வர ஆகஸ்ட் முப்பது முப்பத்தொன்னாம் தேதி இரண்டு நாள் களப்பயிற்சி நடத்த நேரடியா வராரு. புழு பூச்சின்னு எல்லாமே ஏன் வருது, எதுக்கு வருதுன்னு கண்ணு முன்னே நேரடியா பூச்சிகளோட பரிணாம வளர்ச்சியிலிருந்து எல்லாத்தையுமே விளக்கமா சொல்ல வராரு. பூச்சிக்கொல்லிகளால் வயலை அழித்தது போதும், பூச்சிகளால் வயலை வாழ வைப்போம் வாங்க.